வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்முடைய கால நிரலின் அடிப்படையிலே சித்திரை புத்தாண்டு வந்து அது சென்று இப்பொழுது வைகாசி மாதம் பிறந்துவிட்டது. ஆனாலும் சித்திரை மாதம் என்பது நமக்கு மிகவும் முக்கியமான ஒரு மாதமாக இருக்கிறது. அதற்கு பல்வேறு விதமான காரணிகளை சொல்லுவது வழக்கமாக இருக்கிறது. ஒன்று, நமக்கான வசந்த காலமாக சித்திரை நமக்கு வந்துவிடுகிறது என்று. பொதுவாக காலநிலை அடிப்படையில் இந்த இளவேனில் காலம் என்று அதை குறிப்பிடுவார்கள். நீண்ட காலமாக மாறி மழையில் நனைந்து மற்றும் குளங்களிலும் ஆறுகளிலும் நீர் நிறைந்து குளிர் நிரம்பின ஒரு சூழல் மாறி மார்கழி மாதத்து பின்பனி மாறி இப்பொழுது மிகுந்த இளமையான வெயில் காலம் நம்மை சூழ்ந்திருக்கிறது. ஆகவே இந்த காலம் மிகவும் குதூகலமான ஒரு காலமாக கொள்ளப்படுவது வழக்கமாக இருக்கிறது. பொதுவாக ஆலயங்களினுடைய மகோற்சவங்கள் எல்லாம் இந்த காலங்களில் தான் ஆரம்பமாவது வழக்கம். அதாவது பங்குனி மாதத்தில் இருந்து ஆனி ஆடி மாதம் வரைக்கும் இந்த ஆலயங்களுடைய மகோற்சவங்கள் எல்லாம் நிகழுகிற ஒரு முறைமையை பார்க்கிறோம். வெயில் காலம் என்பதும் அறுவடை முடிந்த பயிர் செய்யாமல் இருக்கின்ற ஒரு காலம் என்பதும் இதுக்கு ஒரு காரணமாகவும் அமைந்து விட்டது என்றும் குறிப்பிடுவார்கள். ஆகவே இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான நிகழ்ச்சிகளை கொண்டாடுவது நம்முடைய மரபாக இருக்கிறது. அது சித்திரை புத்தாண்டிலிருந்து ஆரம்பமாகிறது. ஆனால் சித்திரை புத்தாண்டின் தொடர் வளர்ச்சியாக சித்ரா பௌர்ணமி என்பது மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது. மிக அண்மையில் தான் அந்த நிகழ்ச்சியை நாங்கள் கொண்டாடினோம். இந்த சித்ரா பௌர்ணமி என்பது மிக முக்கியமானது. ஏனென்றால் ஒன்று, அது இந்துக்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது ஒன்று. இரண்டாவது, இந்த நாட்கள் பௌத்த மரபிலும் முக்கியமான நாளாக கொண்டாடப்படுகிறது. மூன்று, நமது பண்டை தமிழகத்திலே கொண்டாடப்பட்ட இந்திர விழா என்பதும் இந்த காலகட்டத்திலே தான் கொண்டாடப்பட்டது என்பதும் நாம் அறிந்ததே. இந்திர விழா என்பது இப்பொழுது யாழ்ப்பாணத்திலே கொண்டாடப்படுகிற ஒரு மரபை, வல்வெட்டித்துறையிலே கொண்டாடப்படுகிற ஒரு மரபை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு மீட்டுருவாக்க நிகழ்ச்சியாக அந்த நிகழ்ச்சியை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே சித்ரா பௌர்ணமி என்பது இந்து சமயம் சார்ந்ததாக இருக்கிறது. அதே நேரத்தில் அது பௌத்தம் சார்ந்த கருத்து நிலைகளுக்கும் முக்கியத்துவம் வழங்கியதாக இருக்கிறது. அதுபோலவே பண்டை தமிழ் பாரம்பரியம் ஒன்றை பேணுகிற ஒரு முறைமையாகவும் இருக்கிறது. ஆகவே சித்ரா பௌர்ணமி என்பது மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது. பௌர்ணமி என்பது எங்களுக்கு மிக முக்கியமான ஒரு கால நிழல் தான். அதாவது பூர்வபட்சம் அமரபட்சம் என்று சொல்லுகின்ற அந்த கால அடிப்படையிலே சுக்லபட்சம் என்று சொல்லப்படுகின்ற ஒளி பொருந்திய நாட்களாக அமாவாசையில் இருந்து தொடர்ந்து ஏகாதசியில் இருந்து தொடர்ந்து வருகிற நாட்கள் வந்து அது பௌர்ணமியில் வருகிற நேரத்தில் ஒளி பொருந்திய நாளாக இருக்கிறது. இந்த ஒளி பொருந்திய நாள் பௌர்ணமி அல்லது முழுநிலவு காலம் என்று குறிப்பிடுகிறார்கள். இப்போ இந்த முழுநிலவு காலத்தில் தான் எங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதமான மகிழ்ச்சிகரமான சம்பவங்களை நாங்கள் நிகழ்த்துகிறோம். அதில் ஒன்று மிக முக்கியமானது மூத்தோர் வழிபாடு என்பது. இந்த மூத்தோர் வழிபாடு என்பதில் மிக முக்கியமானது பெற்ற தாயை நினைத்து அவருக்கான விரதத்தை அனுஷ்டிப்பது இந்த பௌர்ணமி தினங்களிலே தான். ஒவ்வொரு மாதமும் அமாவாசையில் அன்று நாம் தந்தையை நினைத்து விரதம் இருக்கின்றோம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தில் அன்று தாயை நினைத்து விரதம் இருக்கின்றோம். இது பொதுவான நியதியாக இருந்து வந்திருக்கிறது. அநேகமான சைவர்கள் இதை கொண்டாடுகிற மரபை இன்று வரைக்கும் நாங்கள் பார்க்கிறோம். குறிப்பாக கிராமங்களில் இந்த மரபு தொடர்ந்து இன்று வரைக்கும் நிலை வருகிறது. ஆனால் இந்த 12 மாதங்களில் வருகின்ற அமாவாசையை கொண்டாட முடியாதவர்கள் ஆடி மாதத்தில் வருகின்ற ஆடி அமாவாசையை கொண்டாடுவது வழக்கம். அன்று நோன்பிருக்கிற வழக்கம் இருக்கிறது, தந்தையை நினைக்கிற வழக்கம் இருக்கிறது, சிரார்த்தம் செய்கிற வழக்கம் இருக்கிறது. அதுபோலவே இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தன்றும், அதாவது அந்த 12 மாதங்களும் இந்த விரதத்தை அனுஷ்டிக்க முடியாதவர்கள் சித்ரா பௌர்ணமியில் அன்று தாயை நினைத்து நோன்பிருந்து சிரார்த்தங்கள் செய்கின்ற ஒரு முறைமை இருக்கிறது. ஆகவே இது முதலாவது விஷயமாக நாங்கள் அது பேச வேண்டியதாக இருக்கிறது. ஆகவே தாயை நினைந்து நோன்பிருந்து சிரார்த்தம் செய்கின்ற ஒரு நல்ல நாளாக சித்ரா பௌர்ணமி நாள் விளங்குகிறது என்பது முக்கியமானது.
இந்த சித்ரா பௌர்ணமி நாளில் இன்னும் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நடைபெறுகிறது. சித்திரை கஞ்சி என்ற ஒரு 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 கொண்டாட்டம். அது ஒரு சடங்கு முறைமைதான். சித்திரை மாத அந்த முழுநிலவு நாளிலே அநேகமான சில ஆலயங்களிலே அன்றைக்குத்தான் தீர்த்தோற்சவம் நடைபெறுவது வழக்கமாக இருக்கிறது. ஆனால் குறிப்பாக பல ஆலயங்களிலே அன்று சித்திரை கஞ்சி என்று சொல்லப்படுகின்ற ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. கஞ்சி வார்த்தல், சித்திரை கஞ்சி என்று சொல்லுகின்ற ஒரு மரபு நீண்ட காலமாக அது நிலை பெற்று வருகிறது என்பதையும் நாங்கள் குறிப்பிட வேண்டும். அதுபோலவே இந்த நாட்களில் இன்னும் ஒரு முக்கியமான நிகழ்வு நடைபெறுகிறது. அதாவது சித்ரா பௌர்ணமியில் அன்று அது சித்திரபுத்தன் வழிபாடு என்ற ஒரு வழிபாட்டு முறைமையும் நம்முடைய நீண்ட காலமாக இருந்து வந்திருக்கிறது. ஒரு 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 பண்பாட்டு படிமலர்ச்சியாக சித்திரபுத்தன் வழிபாடும் இருந்து வந்திருக்கிறது. சித்திரபுத்தன் ஒரு தெய்வம் இல்லை, ஆனால் அவன் யமனுடைய கணக்கு பிள்ளையாக இருப்பவன். ஆகவே யமனுடைய கணக்கு பிள்ளையாக இருக்கிற சித்திரபுத்தனை நினைவு கூர்ந்து சித்திரபுத்தன் புராணங்கள் படிப்பதும் பயன் சொல்வதும் அன்று அவரை நினைவு கொள்வதுமான ஒரு முறைமை தொடர்ந்து இருந்து வந்திருக்கிறது. நம்முடைய பண்பாட்டு பெருவழியில் இருந்து வந்திருக்கிறது. கிராமிய மட்டத்தில் சித்திரபுத்தன் வழிபாடு என்பது தொடர்ந்து இயங்கி வருகிறது. ஆனால் மேல்நிலையாக்கம் அடைந்து சைவர்கள் மரபிலே இந்த சித்ரா பௌர்ணமி தினத்திலே, சித்திரை கஞ்சி வார்க்கிற தினத்திலே சித்திரபுத்தன் வழிபாடு என்பதும் மிக முக்கியமான ஒரு வழிபாடாக இருக்கிறது. யமன் என்பவன் அந்தகன் என்று அவனுக்கு ஒரு பெயர் இருக்கிறது. அந்தகன் என்றால் கண்ணில்லாதவன் என்று ஒரு பொருள். அதாவது அவனுக்கு சிறியவர், பெரியவர், வயது மூத்தவர், வயதில் குறைந்தவர், ஆண் பெண் என்ற எந்த விதமான பேதமும் இல்லை. அவர் யாரையும் எந்த நேரத்திலும் உயிரை கொய்வதற்கான சூழல் அவருக்கு வாய்த்த போது அவர் அதை செய்வார். ஆனால் அதற்கு வழி சமைத்து கொடுப்பவர் கணக்கு பிள்ளையாக இருக்கிற சித்திரபுத்தன் என்பவர்தான் அவருக்கு துணையாக இருந்து அந்த கணக்கை நிகழ்த்தி காட்டுகிறார் என்று சொல்லுகிற ஒரு மரபு ஒன்று நம்மிடையே உண்டு. அதனால் இந்த சித்திரபுத்தனை இந்த நாட்களிலே நினைவு கூர்ந்து சித்திரபுத்தன் புராணம் படிக்கின்ற ஒரு மரபும் அல்ல சித்திரபுத்தன் கதை படிக்கின்ற ஒரு மரபும் நம்மிடையே இந்த நாட்களில் நிலவி வருகிறது என்பதை மிக சிறப்பான கவனத்தில் கொள்ள வேண்டி இருக்கிறது. இது போலவே இன்னும் சில விழாக்கள் இந்த நாட்களிலே வருகின்றன. அது மிக முக்கியமானதாக இருக்குது. பௌத்த மதம் சார்ந்த ஒரு நிகழ்ச்சியாக வருகிறது. பௌத்த மதத்தை சார்ந்தவர்களுக்கு பௌர்ணமி தினம் மிக முக்கியமான தினமாகத்தான் கொண்டாடப்படுகிறது. இலங்கையிலே ஒவ்வொரு மாதமும் வருகின்ற பௌர்ணமி தினங்கள் போயா தினங்களாகத்தான் கொண்டாடப்படுகின்றன. அது விடுமுறை தினங்களாக கொண்டாடப்படுகிறது. பௌத்தர்களுக்கு அது மிக முக்கியமான தினம். அன்று அவர்கள் எல்லோரும் விகாரங்களுக்கு சென்று அங்கே புத்த பகவானை வழிபட்டு மரியாதை செலுத்தி வருகிற ஒரு முறைமையை நாங்கள் தொடர்ந்தும் பார்க்கிறோம். தீபங்கள் ஏற்றி மரியாதை செய்து வருகின்ற ஒரு நிகழ்ச்சியை பார்க்கிறோம். ஆனால் அந்த மாதங்களிலும் மிக முக்கியமானது ரெண்டு மாதங்கள் மிக முக்கியமானவை. ஒன்று சித்ரா பௌர்ணமியில் அல்லது போனால் வைகாசி விசாகத்து பௌர்ணமி வருகின்ற அந்த பௌர்ணமி தினம். இன்னொன்று பொஷன் பண்டிகை என்று சொல்லப்படுகிற அதனை அடுத்து வருகின்ற தினம். இந்த ரெண்டு தினங்களும் மிக முக்கியமானவை. ஒரு தினம் பொஷன் பண்டிகை என்பது இலங்கைக்கு பௌத்தம் வந்த வரலாறு. இலங்கைக்கு பௌத்தம் வந்த செய்தி பொஷன் பௌர்ணமி தினத்திலே நடைபெற்றது. ஆன காரணத்தினாலே பொஷன் பண்டிகை கொண்டாடப்படுவது வழக்கமாக இருக்கிறது. தேவநம்பிய தீச மிகுந்தலையிலே வந்து தேவநம்பிய தீசனை மஹிந்த தேரர் சந்தித்த அந்த நிகழ்ச்சியை கொண்டாடுவது. அதனால்தான் மிகுந்தலையிலே ஒளி வெள்ளம் பாய அன்றைக்கு பௌத்தர்கள் தங்களுடைய அந்த மரியாதையை கொண்டாடுகிற ஒரு நிகழ்வை நாங்கள் மிகுந்தலையிலே பார்க்கக்கூடியதாக இருக்கும். அது பொஷன் பண்டிகை என்று குறிப்பிடுவார்கள். இன்னொன்று பௌத்த பூர்ணிமை என்பது. அது சில வேளைகளில் காலம் மாறி சித்திரை மாதத்து பௌர்ணமி தினத்திலும் வரலாம், வைகாசி மாதத்து பூர்ணை காலமாகவும் அது இருக்கலாம். அது கால மாற்றத்தின் அடிப்படையில் அது நிகழும் என்று குறிப்பிடுவார்கள். ஆகவே அந்த தினம் மிக முக்கியமானது. ஏன் முக்கியமானது என்றால், அதாவது சித்தார்த்தன் என்று சொல்லப்படுகின்ற இளவரசன் ஒரு பௌர்ணமி தினத்தில் அன்றுதான் அவர் தன்னுடைய துறவுக்கான அடிப்படையை மேற்கொண்டார் என்பது மிக முக்கியமானது. ஆகவே அவர் துறவை விரும்பி தன்னுடைய மனைவி, மகன் முதலானவரை துறந்து, அரண்மனை வாழ்வை துறந்து அவர் வெளியேறிய நாள் என்பது ஒன்று. இந்த உலக இன்பங்களை துறந்து இந்த உலகத்திலே வாடுகிற மக்கள் துக்கம் அடைகிறார்கள். இந்த துக்கத்துக்கான நிவாரணம் என்ன? இந்த துக்க நிவாரணத்தை நான் அறிந்து கொள்வேன், நான் அது செய்வேன், நான் அது செய்வேன், இந்த உலகத்திலே வாழுகிற மக்களுடைய துக்கத்துக்கான நிவாரணத்தை நான் கண்டடைவேன் என்று சொல்லுகின்ற அந்த மந்திரத்துடன் அவர் அரண்மனையை விட்டு வெளியேறுகிற சூழலை நாங்கள் சொல்லுகிறோம். அதுபோலவே 6 வருஷம் அவர் போதி மரத்தின் கீழ் அமர்ந்து கடுமையான தவம் இயற்றி அந்த தவத்தின் பயனாக அவர் பரிநிர்வாணம் அடைந்த அந்த செய்தியை சொல்லுகிற நாளாக இருக்கிறது. ஆகவே பரிநிர்வாணம் அடைந்து இந்த உலகத்துக்கு அமைதியையும் சமாதானத்தையும் அகிம்சையையும் போதித்த அந்த நாள் இந்த வைகாசி விசாகத்து பூரண தினம் என்று குறிப்பிடுவார்கள். ஆகவே இந்த தினங்களில் பௌத்தர்கள் மிக கோலாகலமாக அந்த நிகழ்ச்சியை ஒளி வெள்ளத்தில் கொண்டாடுகிற ஒரு முறைமையை நாங்கள் பார்க்கிறோம். இலங்கையில் அது மிக சிறப்பாக வைசாக் தினம் என்று கொண்டாடப்படுவதும், தன்சாலை என்று சொல்லப்படுகின்ற தானசாலைகளை அமைத்து தானங்கள், உணவு தானம் வழங்குகிற ஒரு நிகழ்ச்சியையும் நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே சித்திரை என்பது மிக முக்கியமான ஒரு நாள். சித்திரை பௌர்ணமி என்பது எங்களுடைய கால அட்டவணையின்படி மிக முக்கியமான ஒரு கொண்டாட்ட நாளாக அது இந்துக்களுக்கும் அது பௌத்தர்களுக்கும் உரிய நாளாக அது மிகச்சிறப்பாக கொண்டாடப்படுவதை நாங்கள் இன்று வரை நாங்கள் அறிந்து வருகிறோம். உண்மையிலே இது வரவேற்கத்தக்க ஒரு நிகழ்ச்சி. எங்களுடைய பண்பாட்டு பெருவழிகளை நினைவு கூர்கின்ற ஒரு நிகழ்ச்சியாக இது அமைந்து விடுகிறது. நன்றி நண்பர்களே. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம்.